பிஜிஎம் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற லிவர் இன் போக்கஸ் எனும் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாட்டில் நவீன தொழில்நுட்ப சிகிச்சை முறைகள் குறித்து கருத்தரங்குகள், புதிய இணையதளம் துவக்கம், கல்லீரல் நோய் சிகிச்சை தொடர்பான தகவல் புத்தக வெளியீடு செய்யப்பட்டதாக பிஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தெரிவித்தார். கோவை பிஜிஎம் மருத்துவமனை சார்பாக லிவர் இன் போக்கஸ் எனும் கல்லீரல் நோய் சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. பிஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் வி ஜி மோகன் பிரசாத் தலைமையில் மூன்று நாட்கள் கருத்தரங்கம் நடைபெற்ற நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மருத்துவர்கள் வி ஜி மோகன் பிரசாத், வம்சி மூர்த்தி, மித்ரா பிரசாத், மதுரா, சுமன், கோகுல், கிருபா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற மாநாட்டில் கல்லீரல் நோய்கள் மற்றும் அது தொடர்பான சிகிச்சைகள் குறித்து பல்வேறு தலைப்பில் உரைகள், கருத்தரங்குகள் நடைபெற்றதாக தெரிவித்தனர். குறிப்பாக லிவர் இன் போக்கஸ் எனும் இணையதளம் துவங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தளத்தில் கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சை ஆய்வுகள், சிகிச்சைக்கான நவீன உபகரணங்கள் குறித்த தகவல்கள் என அனைத்தும் இதில் இடம்பெற்றிருக்கும் என தெரிவித்தார். இந்த வெப்சைட்டில் டில்லியில் ஐஎல்பிஎஸ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சிவகுமார் ஷெரின் துவக்கி வைத்துள்ளார். அதே போல இந்தியாவிலேயே முதன்முறையாக கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சைக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் நிலையான ஆரம்ப கட்ட சிகிச்சைக்கு தேவையான தகவல்கள் அடங்கிய ஜிஐ தெரபியூட்டிக்ஸ் எனும் புத்தகத்தை வெளியிட்டுள்ளதாகவும் நவீன முறை சிகிச்சைகள் வரை அடங்கியுள்ள இந்த புத்தகம் மருத்துவர்களுக்கு பெரும் பயனாக இருக்கும் என தெரிவித்தார். இந்த புத்தகத்தை கலிங்கா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஆச்சாரியா வெளியிட்டார். மூன்று நாட்கள் நடைபெற்ற கருத்தரங்கில் நவீன முறை சிகிச்சைகள், செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள சவால்கள், உலக அளவில் உருவான புதிய மருத்துவ சிகிச்சைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் இந்தியா முழுவதும் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவித்தனர்.
மருத்துவமனை கோவை லிவர் இன் ஃபோக்கஸ் மாநாடு கடந்த மூன்று நாட்களாக கோவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் இரண்டு நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இரைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் இரண்டு நாட்களிலும், மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ், ஃபேமிலி பிசிஷியன்ஸ், பொது மருத்துவர்கள், M D general medicine, post graduate இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுல வந்து மூன்று விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று, லிவர் இன் ஃபோக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கோவையிலேயே லிவருக்குன்னு படிச்சு வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள், அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படிச்சு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் ப்ராக்டிஷனர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி therapeutic gastroenterology and hepatology book வந்து டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புத்தகத்தை.